அம்பாலா நமக்கு தோற்றம் எடுத்து அந்த அசுரன்கிட்ட போராடி ஒம்பது நாள் போராடி பத்தாவது நாள் தான் ஜெயிச்சதா புராணங்கள் சொல்லுது. உங்களால் முடியும் அப்படின்னா கொலு படிக்கட்டு அடிக்க அடுக்கி வச்சு பண்ணலாம். அது எப்போ பண்ணலான்னா, இந்த மாலை அமாவாசை முடியுது பார்த்தீங்கன்னா, அன்னைக்கே மாலை அமாவாசை அன்னைக்கு ஈவினிங்கே
ம். விரத முறை எனக்கு தெரியல. மூன்று நாட்கள் மட்டும் இருக்கலாமா அப்படின்னா, ஏதாவது ஒரு முக்கியமான மூன்று நாட்கள் சொல்லலாமா?
இதுலேயே வந்து பாருங்கள், கண்டிப்பாக நம்ம பெண் குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்து முடிஞ்சா நீங்கள் கொலு வைக்கிறீங்களோ கொலு வைக்கலையோ, ஆனால் வீட்டில் வந்து அம்பாலையோ துர்க்கையோ நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து முடிஞ்சால் நலங்கு வைங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களுக்காக ஒரு ஒரு பதிவிலையும் ஒரு ஒரு நல்ல பதிவை கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ அடுத்ததாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நவராத்திரி ஆரம்பிக்க போகுது. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து அடுத்து ஒன்பது நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாட போகிறாங்க. ஸோ இந்த ஒன்பது நாட்களும் எப்படி வழிபாட்டு முறை இருக்கணும், எந்த அம்மனை வழிபடணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. கொஞ்சம் அதுக்கான விளக்கம் கொடுக்கலாமா?
ம் நவராத்திரினாலே அம்மன் நமக்கு ஞான சக்தியாகவும் தைரிய சக்தியாகவும் லக்ஷ்மியாகவும் விளங்கக்கூடியது. அந்த அம்மனை தான் நம்ம இந்த ஒம்பது நாள் நம்ம வணங்கி பத்தாவது நாள் செலிப்ரேட் பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா மூணு மூணு லக்ஷ்மியாக நம்ம பிரிச்சுக்கலாம். மூ மூ மூணு மூணு அம்மனாக நம்ம பிரிச்சுக்கலாம். மூ ஃபஸ்ட்டு மூன்று நாட்கள் வந்து நம்ம துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் நம்ம லக்ஷ்மியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் நம்ம சரஸ்வதியாகவும் பிரிச்சுக்கலாம். இது ஏன் அப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக அம்பாள், அதாவது துர்க்கை, துர்க்கை வேடத்தில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அம்பாலாக நமக்கு தோற்றம் எடுத்து அந்த அசுரன்கிட்ட போராடி ஒம்பது நாள் போராடி பத்தாவது நாள் தான் ஜெயிச்சதா புராணங்கள் சொல்லுது நமக்கு நவராத்திரி.
ம்.
அதுதான் பத்தாவது நாள் தசமி அன்று நம்ம ஆயுத பூஜையாகவும் சரஸ்வதி பூஜையாகவும் நம்ம கொண்டாடப்படுகிறது. இந்த மூ மூணு மூன்று நாள் பிரிக்கும் போது நமக்கு என்னென்னா, விஷ்ணு துர்க்கையாகவும் சூலினியாகவும் சன் துர்க்கையாகவும் மூணு நாள் ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கிறோம் நம்ம. அடுத்த மூன்று நாள் லக்ஷ்மியாகவும் சந்தான லக்ஷ்மியாகவும் வீரலக்ஷ்மியாகவும் மூன்று நாட்கள் பிரிச்சுக்கிறோம். அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் ஞான சரஸ்வதியாகவும் வித்யா சரஸ்வதியாகவும் நமக்கு கொடுக்கக்கூடியது தான் அந்த மூன்று நாட்கள் சரஸ்வதி. இந்த மூன்று நாட்களையும் நம்ம தனித்தனியாகவும் வழிபடலாம். ஒன்று எல்லாராலையும் கொலு இந்த காலத்தில் வைக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. பாரம்பரியமாக வச்சுட்டு இருக்கவங்க வைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும். காலையில் நம்ம க்ளீன் பண்ணி பூஜை பண்ணணும், சாயந்தரம் தாம்பூலம் கொடுக்கணும், நிறைய இருக்குது கொஷின்ஸு.
ம்.
கடவுளை இப்படி தான் வணங்கணும் இப்படி தான் வணங்கணும்னு இருக்குது. வணங் நம்மளால் முடிஞ்சதாகவும் வணங்கிக்கலாம். ஸோ இந்த நவராத்திரி உங்களால் முடியும் அப்படின்னா கொலு படிக்கட்டு அடிக்க அடுக்கி வச்சு பண்ணலாம். அது எப்போ பண்ணலான்னா இந்த மாலை அமாவாசை முடியுது பார்த்தீங்களா, அன்னைக்கே மாலை அமாவாசை அன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் கலசம் ரெடி பண்ணி கொலு படிக்கட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுடுங்க.
ம்.
ஏன்னா மறுநாள் பிரதமையில் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஸோ அன்னைக்கு வச்சுடுங்க. உங்களுடைய படிக்கட்டு எவ்வளோ இருக்குதுன்னு உங்களுடைய விருப்பம். அஞ்சிலேருந்து நம்ம எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம் ஒவ்வொரு படிக்கட்டு.
ம்.
ஆனால் கடைசியாக வைக்கக்கூடிய படிக்கட் வந்து லாஸ்ட்டாக மேலே வைக்கணும் பார்த்தீங்களா, அது அஞ்சு படிக்கட்டோ ஏழு படிக்கட்டோ ஒம்பது படிக்கட்டோ மேலே வைக்கக்கூடியது மட்டும் கடவுளாக வைக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அதேமாதிரி ஒவ்வொரு படிக்கட்டும் நம்மளுடைய ஒவ்வொரு ஜீவராசிகளை சொல்லக்கூடிய படிக்கட்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு அறிவு உள்ள ஜீவராசி, ஒரு அறிவு உள்ள ஜீவராசி, இரண்டு அறிவு உள்ள ஜீவராசி, மூன்று அறிவு உள்ள ஜீவராசியை தான் படிக்கட்டில் அந்த மாதிரி பொருட்களை தான் நம்ம வைக்கணும் ஒரு ஒரு படிக்கட்டாக. இதுதான் நம்மளுடைய கொலுவோடைய இது. இது வந்து கொலு பண்ணுறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். முன்னாடி பண்ணிட்டு இருந்தவங்க பண்ணுவாங்க.
ம்.
இப்போ முடியாதவங்க கவலையும் படாதீங்க, வருத்தமும் படாதீங்க. ஒவ்வொரு நாள் அந்த தேவியை நினச்சி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாலேயே நம்ம பிரார்த்தனை பண்ணலாம்.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியத்தை வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மலரை வச்சுட்டு அவங்களுடைய ஸ்லோகத்தையோ அவங்களுடைய மந்திரத்தையோ சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை வச்சுக்கலாம். இல்லை என்னால் இல்லை எனக்கு வந்து கொலு பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா ஏதாவது கோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்லையுமே இப்போது கொலு வைக்கிறாங்க.
ம்.
அந்த கோவிலில் நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் பொம்மை வாங்கி வீட்டில் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொம்மையை வாங்கிட்டு போய் கூட கோவிலுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அது நமக்கு இன்னும் விசேஷம் கொடுக்கும்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? நம்மளால் பர பராமரிக்க முடியல, நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியலன்றவங்க இதுதான் வந்து ஒம்பது நாள். ஒம்பது நாள் முடிஞ்சிட்டு பத்தாவது நாள் நம்ம வந்து தசமியாக அன்றைக்கி கும்பிடக்கூடிய நம்ம அன்னைக்கு வந்து நம்ம துர்க்கையும், அதாவது தைரியம், துர்க்கையை வணங்கினா தைரியம் கிடைக்கும், லக்ஷ்மியை வணங்கினா செல்வ வளம் கிடைக்கும், சரஸ்வதியை வணங்கினா ஞான வளம் கிடைக்கும். இந்த மூ மூவரையும் சேர்த்து பத்தாவது நாள் தசமி அன்று வணங்கக்கூடியது தான் நமக்கு ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுது.
ம். ஒன்பது நாட்களும் என்னால வழிபட முடியல, விரத முறை எனக்கு தெரியல, மூன்று நாட்கள் மட்டும் இருக்கலாமா அப்படின்னா ஏதாவது ஒரு முக்கியமான மூன்று நாட்கள் சொல்லலாமா?
இதுலேயே வந்து பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை வரும், ஒரு வெள்ளிக்கிழமை வரும். நமக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா சப்தமி சொல்லலாம், சப்தமி எடுத்துக்கலாம், அஷ்டமி எடுத்துக்கலாம், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அன்னைக்கு கூட நம்ம விரதம் இருக்கலாம்.
ம்.
அஷ்டமி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா வந்துச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். ம் அதே மாதிரி இந்த இருக்கக்கூடிய ஒம்பது நாட்களுமே நம்ம விரதம் இருக்கணுன்றது என்னன்னா சேம் பட்னியாக தான் கிடைக்கணும்னு கிடையாது.
ம்.
சுத்தபத்தமாக இருந்து உங்களால் முடியும்னா ஒரு வேளை உணவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லையா பரவாயில்ல, காலையிலேருந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட கடவுளுக்கு காலையிலேயே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பிரசாதம் வச்சு மந்திரத்தை சொல்லிவிட்டு பூவை வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை எடுத்துக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
ஆனால் கண்டிப்பாக இந்த ஒம்பது நாளில் கண்டிப்பாக நமக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை வரும், ஒரு வெள்ளிக்கிழமை வரும், ஒரு அஷ்டமி வரும், ஒரு நவமி வரும். இது நாலுமே நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணிக்கலாம்.
ம். இந்த ஒன்பது நாள் வழிபாட்டு முறை இருக்கு இல்லையா, விரத முறைன்னு தனியா இருக்கு, விரதம் இருக்கலாம்னு நீங்க சொன்னீங்க. இந்த ஒன்பது நாளும் எந்த மாதிரியான தானம் எப்படி கொடுக்கணும்? அந்த பூ மலர்களால் சூடுவாங்க இல்லையா, ஒரு ஒரு தெய்வத்தையும் பூ மலர்களால் சூடுவாங்க. அது எந்த பூ இருக்கணும் அப்படின்றது எதுவும் இருக்கா?
ம்
நெய்வேத்தியம் இதுதான் வைக்கணும் அப்படின்றது எதுவும் இருக்கா?
ம் இருக்குது. பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லி, முல்லை, மறிக்கொழுந்து, சண்பகம், வாசனை மலர் எல்லாமே சாத்திக்கலாம் நம்ம. இது இதில் வந்து உங்களால் முடியும் அப்படி அப்படின்னா நந்தியாவட்டை சாத்திக்கலாம், செம்பருத்தி சாத்திக்கலாம். செம்பருத்தி கூட பார்த்திங்கன்னா ரெட்டு கலரில் இருக்கக்கூடிய செம்பருத்தி. இதெல்லாம் அஷ்டமி அன்றைக்கி நீங்கள் சாத்தினா ரொம்ப விசேஷமாக இருக்கும். முதல் நாளில் வந்து சூலினி, முதல் நாள் வந்து நமக்கு சூலினி தான், சூலினி துர்க்கை தான். அவங்களுக்கு நீங்கள் ரெட் கலர் செம்பருத்தி சாத்தலாம், நந்தியாவட்டை சாத்தலாம். இது சாத்தும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். தாயார் அந்த மூணு நாள் நம்ம லக்ஷ்மியை வணங்குவோம் பார்த்தீங்கன்னா, விஷ்ணு லக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மியை வணங்குவோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு மல்லி, முல்லை, மறிக்கொழுந்து, செண்பகப்பூ அதெல்லாம் நம்ம சாத்திக்கலாம்.
ம்.
இதை பண்ணும்போது நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும்.
நெய்வேத்தியம்.
நெய்வேத்தியம் வந்து ஆக்சுவலாக சாமிக்குனாலே பச்சை அரிசியில் செய்யக்கூடிய நெய்வேத்தியம் தான் சாமிக்கு படைக்கணும். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று நாட்களில் நம்ம செய்யக்கூடியது கொழுக்கட்டை. முதல் நாளில் சூலினி துர்க்கை இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சி சிவப்பு கலர் அவல், சிவப்பு அலு அவல் தெரியும்ல, அவலில் சி சிகப்பு கலர் இருக்கும்.
ம்.
அந்த கலர் அவல் வந்து நம்ம பாயாசமாக பண்ணி கொடுக்கலாம். இல்லை வெல்லம் ஏலக்காய் போட்டு அதை நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதையே நம்ம தானம் கொடுக்கலாம். நமக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை, கொழுக்கட்டை இனிப்பு கொழுக்கட்டை பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
அதற்கப்புறம் பச்சை அரிசியில் பச்சை பயிர் போட்டு அதையும் கொழுக்கட்டையாக பண்ணி கொடுக்கலாம். இது பண்ணலாம். அது இதே மாதிரி அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் பண்ணி கொடுக்கலாம், லெமன் சாதம் பண்ணி கொடுக்கலாம், தேங்காய் சாதம் பண்ணி கொடுக்கலாம், சக்கரை பொங்கல் பண்ணி கொடுக்கலாம், பால் பாயாசம் பண்ணி கொடுக்கலாம். இனிப்பும் மூன்று நாட்கள் கொடுக்கலாம். துர்க்கை வணங்கும் போது நான் சொன்ன மாதிரி இந்த சிகப்பு கலர் யூஸ் பண்ணிக்கோங்க, லெமன் ரைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, தேங்காய் சாதம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மூணும்.
ம்.
ஒம்பது லா கடைசி நாள் நவமி வருது பார்த்தீங்களா, நமக்கு நான் கடைசி நாளுக்கு முந்தின நாள் நவமி அன்னைக்கு நவதானியம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நவதானியத்தால் உருவாக்கப்பட்ட சுண்டல் செஞ்சு தானம் கொடுக்கணும்.
ம். இப்போ வந்து ஒன்பது நாள் என்னால் வருடம் வருடம் வந்து நான் நவராத்திரி வ- வழிபாடை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஐந்து வருடம் பண்ணிட்டேன், ஆறாவது வருடம் என்னால் பண்ண முடியல, ஏதோ ஒரு காரணத்தினால தடைபடுது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? அப்படி இருக்கலாமா?
அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வருட வருடம் வந்து கொலு வச்சு நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஒரு வருடம் பண்ணலைன்னா அது தப்பாக, அது ஏதாவது சில தவிர்க்க முடியாத காரணமாக இருந்தால் நம்ம பண்ண முடியாமல் போகும். பட் இருந்தும் என்னால் பண்ண முடியல, ஏதோ ஒரு சின்ன சின்ன காரணம் அப்படின்னா அந்த மாதிரி விடாதீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் அந்த ஒம்பது நாட்கள் உங்கள் வீட்டில் இருக்க பூஜை அறையிலேயே ஒவ்வொரு நாள் என்னென்ன துர்க்கையாவோ என்ன லக்ஷ்மியாவோ நினச்சி அவங்களுக்கான அந்த நெய்வேத்தியத்தையும் அந்த பூமலரையும் சாத்தி அதை நீங்கள் என்ன இப்போ இது வேண்டுதல் வச்சு பண்ணுறீங்களோ அதே மந்திரத்தை சொல்லி நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன்று. அதே மாதிரி தானம் ரொம்ப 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 முக்கியம். இந்த நவராத்திரியில் ஒரு முக்கியமான அம்சம்னு பார்க்க போது தானம் தான். இந்த நவராத்திரியில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா சுமங்கலியும் கொடுக்கலாம். ஆனால் சின்ன குழந்தைங்க, இந்த கன்னிகான்னு சொல்லுவாங்க, மூன்று வயதுலேருந்து பத்துலேருந்து பதினோரு வயதுக்குள்ளே, முடிஞ்ச அளவுக்கு பத்து வயதுக்குள்ளே இருக்கிற பெண் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து முடிஞ்சால் நீங்கள் கொலு வைக்கிறீங்களோ கொலு வைக்கலையோ, ஆனால் வீட்டில் வந்து அம்பாலையோ துர்க்கையோ நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து முடிஞ்ச நலங்கு வைங்க.
ம்.
சந்தனத்தால் நலங்கு வச்சுட்டு கன்னத்தில், கையில், காலில், பெரியவங்களுக்கு எப்படி நலங்கு வைக்கணும் அந்த மாதிரி வச்சுட்டு, உங்களால் முடியும் சின்ன குழந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கல அப்படின்னா நீங்கள் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வஸ்திரம், ஃப்ராக்கோ பட்டுப்பாவாடை சட்டையோ உங்களால் என்ன வசதியோ அதை பண்ணுங்கள்.
ம்.
நான் சொல்லிட்டேன்றதுக்காக இது பண்ண வேண்டாம். உங்களால் என்ன அதுவும் முடியலையா ஒரு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அப்புறம் அந்த குழந்தைங்க வைக்கிற பொட்டு, கிளிப்ஸு, வளையல், நெயில் பாலிஷு, மெகந்தி கோனு, இந்த மாதிரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் புக்கு, பென், பென்சில், ஸ்டேஷ்னரி, ஸ்டேஷ்னரியில் இருக்க பாருங்க ரப்பர் பென்சில், அது எல்லாமே நீங்கள் ஒரு பவுச் மாதிரி போட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
ஆமா.
இந்த நவராத்திரி நீங்கள் கொலு வச்ச பலனை விட மூன்று மடங்கு பலன் இது கொடுக்கும். அதே மாதிரி இந்த நீங்கள் தாம்பூலம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா ஸ்டேஷ்னரி அந்த மாதிரி, அதில் உத்ராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஐந்து முகம் இல்லை பதினோரு முகம், இதில் ஏதாவது ஒன்று உங்கள் வசதிக்கு ஏற்ப அதை கொடுக்கும்போது நமக்கு என்னோடய சித்தர் புக்கில் சொல்லியிருக்காரு பதினோரு நவராத்திரி பண்ண பலன் கிடைக்குமா.
ஆமா. ம். நிச்சயமா. நவராத்திரியுடைய சிறப்புகளை பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.